Hi friends, welcome to my channel வெள்ளை மனது. இன்னைக்கு துன்பத்திற்கு துன்பம் கொடு அப்படின்னு ஐயா கலாம் ஐயா அவர்கள் சொன்ன விஷயங்களை பார்க்கலாங்க. கலாம் ஐயா அவர்கள் சிறு வயதிலேயே பறவையைப் போல நாம் வானில் பறக்க முடியாதா என்று தனது ஆசிரியரிடம் கேட்டுள்ளார். முடியும், நம் எண்ணங்கள் செயல்கள் அதற்கு வழிகாட்டும் என்று ஆசிரியர் தன்னம்பிக்கை அளித்துள்ளார். அவர் மேற்படிப்பிற்காக ஊரை விட்டு உறவுகளை விட்டு நிறைய முயற்சிகளை மேற்கொண்டு தன் படிப்பை முடித்திருக்கிறார். ஏவுகணையை முதன் முதலில் விண்ணுக்கு அனுப்பியவர் நம் ஐயா அவர்கள். விமானம் ஓட்டுவதில் அவருக்கு ஆர்வம் அதிகம். பலமுறை முயற்சித்தும் முடியவில்லை. ஆனால் அவர் ஜனாதிபதியாகி கல்லூரி ஆசிரியராகி பல பதவிகளுக்கு பிறகு விமானத்தை ஓட்ட கற்றுக்கொண்டு தனது விருப்பத்தை நிறைவேற்றியிருக்கிறார். இதனை பல முறை நம்மிடம் பகிர்ந்திருப்பார், துன்பத்திற்கே துன்பம் கொடு என்ற வார்த்தைகள் மூலமாக. ஆம் நண்பர்களே, நாம் அதிக துன்பம் அடைந்து இனி முடியாது என்று எண்ணுகிற போது கலாம் ஐயாவின் இந்த வார்த்தைகளை நினைவில் கொள்ளலாம். துன்பத்திற்கு துன்பம் கொடு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த விஷயம் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா ஒரு லைக் பண்ணுங்க. Thank you.